ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் என்னென்னா நாட்டுக்கோழி ரசம் வைக்கலான்ட்டு இருக்கோம். கருவேப்பிலை வாங்குறதுக்கு மறந்தாச்சு, அதனால் பின்னாடி நம்ம கார்டனுக்கு போய் கருவேப்பிலை பிச்சுட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். உங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சிங்க, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே வேற கட்டி வச்சாச்சு, இருங்க காமிக்கிறேன். போகணும். மாடு அங்கே மேயுது தெரியுதுங்களா உங்களுக்கு? அது வந்து எல்லாம் கடிச்சு வச்சிருன்ட்டு எங்கள் அப்பா இப்படி பண்ணி வச்சிருக்காரு. கருவேப்பிலை பிச்சுட்டு நம்ம போய் நாட்டுக்கோழி ரசம் வச்சிடலாம். இப்போதான் வச்சோம், நல்லா வந்துருச்சு. இதோ கருவேப்பிலை செடி. வீட்டில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்கு காய்ஸ், அதான். போதும்னு நினைக்கிறேன், போதும். பிச்சாச்சு. நம்ம கார்டனில் இருக்க கருவேப்பிலை. நம்ம இப்படியே போயிடலாம். ஒரு நாள் வந்து கார்டனையே கொண்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். கார்டனுக்கு தேவையான சின்ன சின்ன கிளிப்ஸும் வந்து டிப்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது வர வீடியோஸில் வரும். என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க. இப்போதான் வந்து தம்பியை தூங்க வச்சு அவனுக்கு வந்து பிஸ்கெட்டு ஊட்டி தூங்க வச்சு மருந்தெல்லாம் கொடுத்து அதுக்கே லேட் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு இப்போ தான் பாலில் வந்து மஞ்சத்தூளும் மிளகும் போட்டு கலந்து அவளை மிரட்டி இப்போ தான் குடிக்க வச்சது. இப்போ தான் எல்லாம் ஒரு வேலையும் நடக்குது. எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? நல்லெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்க, வேற எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணிடக்கூடாது, சின்ன வெங்காயம் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயத்தை நல்லா உரல்ல போட்டு இடித்து அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு தாளிக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதுவுமே இடித்து தான் யூஸ் பண்ணணும். அப்படியே போட்டு தாளிச்சிடக்கூடாது. நல்லா போட்டு மையாக இடிச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் மஸ்ட்டு. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போடுங்க.
அதுக்கப்புறம் நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ கூட குறைய போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி அப்படின்னா சளி இருமலுக்கு நல்லது. அதே மாதிரி சீரகம், மிளகு, கொத்தமல்லி இந்த மூணையுமே உரல்ல போட்டு தான் இடிச்சிருக்கேன். உரல்ல போட்டு நல்லா மைய இடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணியும் அதே மாதிரி தான் நான் 2 சொம்பு தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் மசாலா இருக்குது. அந்த அளவுக்கான தண்ணி மட்டும்தான் நம்ம ஊற்றணும். ரசம் எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா மசாலா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணியும் மசாலாவும் கரெக்டாக ஈவனாக ஆகிற மாதிரி தான் நம்ம தண்ணி ஊற்றணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு இல்லைன்னா உப்பு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 விசில் கிட்ட விடுங்க. ஏன்னா வீட்டில் குழந்தைங்களோ வயசானவங்களோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து, ஏன்னா இது எல்லாமே எலும்பு தான் இருக்கும், சதை பீஸ் இருக்காது. அதனால ஒரு 10 விசில் விட்டுருங்க. 10 விசில் விட்டதுக்கப்புறம் குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். அவ்வளோதான். நான் சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோட குழந்தையும் ரொம்ப விரும்பியே சாப்பிட்டாங்க. காரம் வந்து அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்றதுக்காக நான் வந்து மிளகு மட்டும்தான், மிளகும் 2 பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுவே உங்களுக்கு வேணும், காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா தாளிப்பு இருக்கும்போது 2-3 மிளகாவை வர மிளகாவா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2-3 தடவை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுங்க. அவங்களுக்கு குளிர்காலத்தில் இந்த மாதிரி சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக இந்த நெஞ்சு சளி எல்லாமே குணமாயிடும். கொஞ்சம் அடம்பிடிப்பாங்க தான், ஆனால் நம்ம கண்டிப்பாக ஊட்டிடணும். இந்த டானிக் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ரசம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு எப்பயுமே சளி பிடிக்காது.
எப்படி வைக்கிறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ணுறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக குழந்தைங்க இருக்க வீட்டில் நாட்டுக்கோழி ரசம் வைங்க. குழந்தைங்க அடம் பிடிக்க தான் செய்வாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு டானிக் ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பாட்லேயே நம்மளோட கை வைத்தியம் மூலியமாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்கள டார்ச்சர் பண்ணவே தேவையில்லை. அப்படியே நம்ம சாப்பாட்லேயே ஊட்டிடலாம். இது வாரத்தில் 2-3 தடவை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உடல் சூடு கொடுக்கும். ஏன்னா அந்த குளிர்காலத்துலலாம் வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும், இருமல் இருக்கும். இது எப்பயுமே ரெகுலராக ஒன்று நினைப்பு வச்சுக்கோங்க. அக்டோபர் மாதம், டிசம்பர் மாதம்லாம் வருது அப்படின்னாவே நம்ம நாட்டுக்கோழி ரசத்தை வந்து கண்டிப்பாக நம்மளோட உணவில் வாரத்தில் 2-3 தடவை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. பாய்.